சென்னை விஸ்டம் அரிமா சங்கம் சார்பாக உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை தியாகராயநகரில் உள்ள சர் பி டி அரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. சென்னை விஸ்டம் அரிமா சங்கத்தின் நிறுவனர் மாம்பலம் அரிமா முருகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முன்னாள் ஆளுநர்கள் அரிமா எல் கே எஸ் சையத் அகமது மற்றும் அரிமா பாலச்சந்திர ரெட்டி, நீதி அரசர் வள்ளிநாயகம், ஏடிஜிபி கல்பனா நாயக் ஐபிஎஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு தையல் இயந்திரங்கள், போர்வைகள், சேலைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினர். மண்டல தலைவர்கள் அரிமா சுரேஷ் மற்றும் மருத்துவர் அரிமா பாஸ்கர், வட்டார தலைவர் அரிமா சீனிவாசன், அரிமா சக்திவேல், மருத்துவர் அரிமா சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அரிமா மணிலால், சமூக சேவகர் பஞ்சாபிகேசன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்த சமூக சேவகர்கள் மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகளுக்கு கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அரிமா சங்கத்தின் நிர்வாகிகள் ஸ்ரீராம், அருண், வைஷ்ணவி, ஆனந்தகுமார், வேதநாயகி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவிற்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை அளிக்கப்பட்டு விஸ்டம் அரிமா சங்கத்தின் சார்பாக சிறப்பான வரவேற்பளிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை தாய்மார்களுக்கு தையல் இயந்திரங்கள் மற்றும் சேலைகள், சிலம்பாட்ட பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகளுடன் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை முதன்மை விருந்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினர். முன்னதாக உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டவர்களை மகிழ்விக்கும் விதமாக ஜோஸ்வா ஸ்ருதியின் திரைப்பட இன்னிசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் நிகழ்வில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் அரிமா சங்க நிர்வாகிகளுக்கு சென்னை விஸ்டம் அரிமா சங்கம் சார்பில் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இந்த விழாவில் சென்னை விஸ்டம் அரிமா சங்க தலைவர் அரிமா வடிவேலு, செயலாளர் பரமசிவம் மற்றும் விஸ்டம் அரிமா சங்கத்தின் நிர்வாகிகள், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள், மாவட்ட தலைவர்கள், நன்கொடையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தாய்மார்கள், பொதுமக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சேலைகள், போர்வைகள் மற்றும் உணவு வழங்கப்பட்டது.
டாக்டர் வள்ளிநாயகம் அவர்களுக்கு, டாக்டர் ஜே எஸ் ராஜ்குமார் அவர்களுக்கு.
திரு சையத் அகமது அவர்களுக்கு, திரு டாக்டர் பாலச்சந்திர ரெட்டி அவர்களுக்கு, டாக்டர் முருகன் அவர்களுக்கு அண்ட் அதர் திரு மணிலால் அவர்களுக்கு and other esteemed dignitaries on the stage, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். Uh, today, I'm very happy and privileged to be part of this uh, celebration on the occasion of the World Disability uh, Day, falling on third December. Uh, Mister Uh, Thiru Murugan had come to my office to uh, ask me to join the celebration, and I immediately agreed because I believe that there is a saying which says, Manava Seva, Madhava Seva, which means service to humanity is service to God. There is no higher form of service. And uh, today, I see that disability is only one notion. And uh, if we think about it, if we determine and take a decisive stand about it, any disability can be overcome with the grit and determination. Uh, all the persons here, they have shown how wonderfully well they can cope with any disability and live their life to the fullest. Not only being independent, but also being a support to their families and role models to others in living with dignity and independence. To this end, the service that is being done by the Lions Club and this unit in providing the medical facilities, in providing education and training and vocational courses training, as well as some uh, instruments and uh, equipment to help them in leading their lives with dignity is commendable, and I take this opportunity to offer my support and solidarity with everyone who is behind this effort. I thank you for this opportunity, and I wish them all the very best in the future. Thank you.
முன்னாடி வந்து.
வந்து மேடம் ஆஃபீஸ் போயிருந்தேன். மேடம் ஆஃபீஸ் போனால் மேடம் இல்லை. அப்போ மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும். மேடம் ஒருத்தர் தான் பிஏ, அவங்களுக்கு அவங்ககிட்ட என்னோட விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு மேடத்தை பார்க்கணும், இந்த மாதிரி லயன்ஸ் கிளப் சார்பாக ஒரு நிகழ்ச்சி பண்ண போகிறேன்னு சொல்லி கார்டு கொடுத்துட்டு வந்தேன். உடனே நாலு மணிக்கு evening four o'clock madam office வந்து ஃபோன் வந்தது. மேடம் வந்து உங்களை வர சொன்னாங்கன்னு. உடனே போனேன். மேடம் your line doctor, yes madam உட்கார சொன்னாங்க. உடனே தேதி கொடுத்துட்டாங்க. ஒரு நல்ல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, கை தட்டுங்க. அதாவது ஒரு அறிவான ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அதான் எளிமா மக்கள் கூடிய பழகக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்றால் மேடம் தான். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நானும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த அரிமா சங்கத்தில் நிறைய நிகழ்ச்சிகளை செய்து வருகிறேன். ஒருத்தர் ஐபிஎஸ் அதிகாரி தேதி வந்திருந்தா ரெண்டு தடவை மூணு தடவை போகணும், கஷ்டப்படணும். ஆனால் madam within one hour I am coming. ரொம்ப நன்றி madam, thank you thank you madam. Madam வந்து டைம் இல்லை, அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எங்க அரிமா சங்கத்தில் பார்த்தோன்னா எங்கள் மாவட்ட ஆளுநர் எல்கேஎஸ் நகை கடை தெரியுமா உங்களுக்கு? எல்கேஎஸ் கடை தெரியுமாமா? ஐயா தான் அதோடைய நிறுவனர். நிறைய பார்த்தோன்னா நிறைய நிறைய ஏழைகளுக்கு நல்லா உதவி போடக்கூடிய ஒரு எங்கள் மாவட்டத்தில் ஒரு அரிமா முன்னாள் மாவட்ட எல்கேஎஸ் அவர்கள் இப்போ கூட இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இருநூறு புடவை கொடுத்தார் எல்கேஎஸ் அவர்கள். அதே போல் எங்கள் முன்னாள் மாவட்ட ஆளுநர் பாலச்சந்திர ரெட்டி எப்ப போனாலும் சரி கதவு திறந்தே இருக்கும். ஏழைகளுக்காக ஒரு மாவட்ட ஆளுநர் பாலச்சந்திர ரெட்டி தான். அதே போல் நீதி அரசர் எங்கள் ஐயா, நான் இன்னைக்கு இந்த உயரத்துக்கு இருக்குனாக்கா ஐயா தான். முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக பழக்கம். அதாவது எந்த ஒரு நீதி அரசு போனா கூட தேதி கொடுக்க மாட்டாங்க, அடுத்த வாரம் சொல்றாங்க. ஆனால் இந்த நீதி அரசு மட்டும் உனக்கா தேதி தரும் சொல்ல ஒரே நீதி அரசு எங்கள் ஐயா தான், ஒரு நல்ல மனிதர். அதே போல் பேஸ்புக்கை ஓபன் பண்ணால் முன்னாள் மாவட்ட ஆளுநர் நம்ம மணிலால் தான். பார்த்தீங்கன்னா அவருடைய படமாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணக்கூடிய முன்னாள் மாவட்ட ஐயா மணிலால் தான். அதே போல் எங்கள் மாவட்டத்தின் மண்டல தலைவர் எல் கே சுரேஷ், வட்டார தலைவர் சீனிவாசன். அதே போல் எங்கள் சங்கத்தில் எஸ் எஸ் கேட்டர்ஸ் என்ற நிறுவனத்தை எடுத்து நடத்தி கொண்டு இந்த சங்கத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட பத்து தர உணவு வழங்க எங்களுடைய எஸ் எஸ் கேட்டர்ஸ் சிவகுமார் ஸ்ரீதர் இன்னைக்கு கூட ஐநூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்துக்கிறாங்க. உள்ள நல்ல மனிதர் சிவகுமார் ஸ்ரீதர் ஸ்ரீராம். அதே போல் ஐயா பஞ்சாயகேசன் ஐயா கொஞ்சம் மேல வாங்க, உங்களை மறந்துட்ட மன்னிக்க மேல வாங்க கொஞ்சம் பிளீஸ். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருக்கு அவர் வந்து ஒரு ஜாதக மாலையை வச்சு நிறைய திருமணத்துக்கு ஏற்பாடு ஒரு நல்ல மாமனிதர், நிறைய உதவி செய்யக்கூடிய ஒரு மாமனிதர். இன்னைக்கு பார்த்தோன்னா அவர் வந்து நிறைய உதவி பண்ணிக்கிறாரு. இன்னைக்கு தோசா சூரிக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் தரப்போறாரு. அதே போல் இங்க வந்து டோனர்ஸ்கள் சொல்ல வேணா Line Mannar sir, Raghunath sir, அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி என்னுடன் எப்போதும் ஒத்துழைப்பு கூடும் ஜெயன், பத்மநாபன், சக்திவேல், பரமசிவம், வடிவேல். இந்த அரிமா விஸ்டம் என்றால் ஒரு யூனிட், ஒரு யூனிட் மாதிரி தான். எப்பயுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பம் தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல பார்த்தா ஒரு பத்து நிகழ்ச்சி போடணும். எல்லாம் பார்த்தா பெரிய நிகழ்ச்சி தான். அதனால நிறைய பேசலாம், டைம் இல்லாத காரணத்தால. அதான் நிறைய டோனர்ஸ் சொல்லுகிறீங்க, பேர் விட்டு போன மனுஷன். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். நன்றி.